இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதலமைச்சருடன் பாஜக தேசிய செயல் தலைவர் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒரு மணி நேரம் ஆலோசனை. புதுச்சேரியில் போலியோ சொட்டு மருந்து முகாம் முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் பூஜை செய்த எலுமிச்சை பழத்தையும் பிரசாதமாகவும் முதலமைச்சர் வழங்கினார். புதுச்சேரி மாநில வளர்ச்சி குறித்து தேசிய செயல் தலைவருடன் ஆலோசனை நடத்தியதாகவும் தேசிய ஜனநாயக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயல் தலைவராக சமீபத்தில் பொறுப்பேற்ற நிதின் நபின் இரண்டு நாள் பயணமாக நேற்று புதுச்சேரி வந்த அவர் பாரதியார், அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து இரண்டாவது நாளான இன்று முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். முதலமைச்சர் இல்லம் வருவதற்கு முன்னதாக அவரது இல்லம் அருகே உள்ள ஆன்மீக குருவான அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின், பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான மன்சுக் மாண்டவியா, சபாநாயகர் செல்வம், மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் ஆகியோர் முதலமைச்சர் பூஜை செய்ய அனைவரும் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தை பிரசாதமாக வழங்கினார். தொடர்ந்து அவரது இல்லத்திற்கு சென்று சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். மேலும் ஆலோசனையின் இறுதியில் நமச்சிவாயமும் கலந்து கொண்டார். ஆலோசனை முடிந்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி மாநில வளர்ச்சி குறித்து புதுச்சேரிக்கு தேவையான நிதியை பெறுவது, மத்திய அரசின் நிதி உதவியுடன் புதிய திட்டங்களை கொண்டு வரலாமா என ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இருக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். முதலமைச்சரை சந்தித்த பின் ஆளுநரின் இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் மற்றும் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஆகியோர் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து பேசினர். பின்னர் கட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்றதைத் தொடர்ந்து மதியம் புதுச்சேரியிலிருந்து சாலை மார்க்கமாக சென்னை சென்று அங்கிருந்து விமானம் மூலமாக டெல்லி புறப்பட்டு செல்ல உள்ளார் தேசிய செயல் தலைவர் நிதின் நபின். புதுச்சேரியில் போலியோ சொட்டு மருந்து முகாமை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாம் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று காலை ஏழு மணி முதல் மூன்று மணி வரை ஐந்து வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் போடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த முகாமில் புதுச்சேரியை சேர்ந்த எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு குழந்தைகளும் சொட்டு மருந்து போட திட்டமிடப்பட்டது. கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் நானூற்றி இருபத்தைந்து முகாம்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையங்கள், பூங்காக்கள், கோவில்கள் மற்றும் வணிக வளாகங்கள் முப்பத்தி ஓரு இடங்களிலும் சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. திலாஸ்பேட்டையில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமை முதலமைச்சர் ரங்கசாமி குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து போட்டு தொடங்கி வைத்தார்.
பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பரிசளிப்பு. தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பங்கேற்பு. புதுச்சேரியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் காமராஜர் நகர் தொகுதியில் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கும் விழா ஜெயராம் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் கலந்து கொண்டு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் கல்வி முன்னேற்றத்திற்காக ஊக்கத்தொகை வழங்கினார். அப்பொழுது மாணவர்களுக்கிடையே உரையாற்றிய ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள், கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அண்ணன் ஜான்குமார் இந்த நிகழ்வை செய்து வருகிறார். உலகில் நீங்கள் எங்கு சென்றாலும் எந்த உயரத்திற்கு சென்றாலும் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும். நீங்கள் அனைவரும் வாழ்வில் முன்னேறி நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று மாணவர்களை வாழ்த்தினார். நமது தேசத்தின் முதுகெலும்பு கல்விதான். அந்த கல்விக்கு உதவுவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். இதை நான் என் முக்கிய கடமையாக கருதுகிறேன். இந்த பணி ஆண்டுதோறும் தொடரும் என தெரிவித்தார். மேலும் ஒழுங்கு, சுத்தம், தரமான கல்வி மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய புதுச்சேரியை சிங்கப்பூரை போல ஒரு முன்னேறிய நகரமாக மாற்றுவதே எனது லட்சியம் என்று அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதிகளைச் சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இப்பொழுது மாணவர்கள் வரிசையில் வருகின்றார்கள்.
வில்லியனூர் அரசு பொது மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து வழங்கினார். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நலவழித்துறை மூலமாக குழந்தைகளின் உடல் வளர்ச்சி, ஆரோக்கியம் நலன் கருதி சுகாதாரத்துறை மூலமாக குழந்தைகளுக்கு இலவச போலியோ சொட்டு மருந்து போடும் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு புதுச்சேரி முழுவதும் ஆங்காங்கே உள்ள பல்வேறு அரசு சுகாதாரத்துறை மற்றும் பொது இடங்களில் குழந்தைகளுக்கு இலவச போலியோ சொட்டு மருந்து போடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து காலையிலிருந்து நீண்ட வரிசையில் நின்று தாய்மார்கள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் அரசு மருத்துவமனை அதிகாரி டாக்டர் பாமகள் கவிதை மற்றும் சுகாதார ஆய்வாளர் மதிவதனன், சுகாதார மேற்பார்வையாளர் தேவி மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள் மற்றும் வில்லியனூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் உடலினை வலிமையாக வைத்திருக்க பிரதமரால் துவக்கி வைக்கப்பட்ட ஃபிட் இந்தியா திட்டத்தின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த சைக்கிள் பேரணியில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சைக்கிள் ஓட்டினர். உடல் மற்றும் மனம் ஆகியவற்றை வலிமையாக வைத்திருக்கும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடியால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஃபிட் இந்தியா எனப்படும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அதன்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உடலினை வலிமை செய்யும் வகையில் உடற்பயிற்சி, சைக்கிள் பேரணி, விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்டவை நடத்தப்பட்டு வருகின்றது. ஃபிட் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகும் நிலையில் புதுவை கடற்கரையில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் பேரணியை தொடங்கி வைத்தனர். சைக்கிள் பேரணியில் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி காந்தி கடற்கரையில் இருந்து ஒயிட் டவுனில் பல பகுதிகள் வரை இரண்டு கிலோமீட்டருக்கு சைக்கிள் பேரணியில் ஈடுபட்டனர். என்ஆர் காங்கிரஸ், பாஜக, தவெக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து தங்களை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதிலும் பல்வேறு மாற்றுக் கட்சிகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து தங்களை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். அதன்படி இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய மாவட்ட தலைவர் மணிகண்டன், மங்களம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகி பிரேம்குமார் ஆகியோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். இதேபோல நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி பாலாஜி, புதுச்சேரி பாஜகவின் முன்னாள் தகவல் தொழில்நுட்ப காரைக்கால் மாவட்ட தலைவர் ஏ ஆர் சந்திரமௌலீஸ்வரர், முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபரும் முத்து கோல்ட் ஹவுஸ் மற்றும் முத்து சில்க் பிளாசாவின் உரிமையாளருமான குமரன் மற்றும் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்தவரும் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனின் மருமகனுமான தொழிலதிபர் சாய் பவன், மங்களம் தொகுதியைச் சேர்ந்த தவெக நிர்வாகி விக்கி ஆகியோரும் இன்று லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து தங்களை எல்ஜேகேவில் இணைத்துக் கொண்டனர். அப்பொழுது புதுச்சேரி அரசு துறைகளில் குரூப் சி பணியிடங்களுக்கு வயது தளர்வு ஐந்து ஆண்டுகள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பட்டதாரி இளைஞர்கள் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினிடம் கோரிக்கை வைத்தனர். என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி மாநில முதலமைச்சருமான ரங்கசாமி அவர்களை காலாப்பட்டு தொகுதியின் சமூக சேவகர் செந்தில் நேரில் சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டியை முதலமைச்சரிடம் வழங்கி ஆசி பெற்றார். பிறகு காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கணபதி செட்டி குளத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் திருக்கோவிலில் மற்றும் பெரிய காலாப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் கோவிலில் தினசரி நாட்காட்டியை பூஜை செய்து பொதுமக்களுக்கு வழங்கினார். அதில் ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். உலக நன்மைக்காக புதுச்சேரி வைத்திக்குப்பம் வெங்கடாச்சலபதி பஜனை மடம் சார்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டாக நடைபெற்ற நாம சங்கீர்த்தன பாத யாத்திரையில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தின் ஆஸ்தான பஜனை குழுவாகிய வைத்திக்குப்பம் வெங்கடாச்சலபதி பஜனை படம் சார்பாக உலக நன்மை வேண்டி கடந்த இருபத்தி ஓரு ஆண்டுகளாக பாத யாத்திரை நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டாம் ஆண்டாக வைத்திக்குப்பம் வெங்கடாச்சலபதி பஜனை மடத்தில் தொடங்கிய நாம சங்கீர்த்தன பாத யாத்திரை முத்தையால்பேட்டை ஹயக்ரீவர் கோவில் வழியாக காந்தி வீதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலை அடைந்தது. அங்கு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. மீண்டும் அங்கிருந்து புறப்பட்ட பாத யாத்திரை நேரு வீதி, காந்தி வீதி, காமராஜர் சாலை, கோரிமேடு வழியாக பஞ்சவடியை அடைந்தது. இதில் புதுச்சேரியில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி மற்றும் நலத்திட்ட உதவிகளாக ஹாட் பாக்ஸ் வழங்கினார். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஜே ஜே நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி மற்றும் ஹாட் பாக்ஸ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு தனது சொந்த செலவில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து தினசரி நாட்காட்டியை வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று லாவண்யா அவர்கள் ஜே ஜே நகரில் ஒவ்வொரு வீடாக சென்று புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தினசரி நாட்காட்டி மற்றும் தனது சொந்த செலவில் ஹாட் பாக்ஸுகளை அன்பளிப்பாக வழங்கினார். அப்பொழுது அப்பகுதியில் மக்களிடம் பேசுகையில், ஒரு பெண் வேட்பாளராக நான் இப்பகுதியில் களமிறங்குகிறேன். அனைத்து தரப்பு மக்களும் தனக்கு ஆதரவு அளித்து இம்முறை என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வாக்குகளையும் சேகரித்தார். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். போலியோ சொட்டு Rotary Club of Puducherry City சார்பாக புதுச்சேரி சிட்டியின் சார்பாக ஆரம்ப சுகாதார நிலையம் மேட்டுப்பாளையத்தில் ரோட்டரி கிளப் சார்பாக விழா ஏற்பாடுகளை செய்து போலியோ சொட்டு மருந்து போட்டு அதில் உள்ளவர்களுக்கு சிறிய பரிசு கிஃப்ட் வழங்கினோம். இதில் ரோட்டரி கிளப் புதுச்சேரி சிட்டியின் தலைவர் கஸ்பர் முத்தப்பா, செயலாளர் வினோத்குமார் மற்றும் முன்னாள் தலைவர் அறிவழகன், மகாலிங்கம், கமலக்கண்ணன், பாஸ்கரன் மற்றும் ஜெயராமன் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ச்சி சரவணகுமார் துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கினார். சிறு வயது குழந்தைகளை பாதிக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து பாதுகாக்க இந்திய அரசு ஆண்டுதோறும் தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாமை நடத்துகிறது. உலகத்தில் உள்ள இருநூறு நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் தவிர அனைத்து நாடுகளிலும் போலியோ நோய் ஒழிக்கப்பட்டுவிட்டது. இந்த ஆண்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை ஐந்து வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கூடப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மருத்துவ பொறுப்பாளர் டாக்டர் தாமரை செல்வன், சுகாதார செவிலியர் மேற்பார்வையாளர் சாய்ரா பானு, சுகாதார மேற்பார்வையாளர் மகேஸ்வரி, கிராம சுகாதார செவிலியர் கலைச்செல்வி, அங்கன்வாடி ஊழியர் ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஒன்று முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ மருந்து போடப்பட்டது.
மேலும் puducherry யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு குழந்தைகளுக்கும் பயனடைவர். puducherry யூனியன் பிரதேசத்தில் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் நானூற்றி இருபத்தைந்து முகாம்களிலும் பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களான பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம், பூங்காக்கள், கோவில்கள் மற்றும் வணிக வளாகங்களில் முப்பத்தி ஓரு இடங்களிலும் சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டது. பொதுமக்கள் உடல் ஊனத்தை உண்டாக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து தங்கள் குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ள இந்த சிறப்பு முகாமை பயன்படுத்தி சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதலமைச்சருடன் பாஜக தேசிய செயல் தலைவர் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் குறித்து ஒரு மணி நேரம் ஆலோசனை. புதுச்சேரியில் போலியோ சொட்டு மருந்து முகாம் முதல்வர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.